வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடியது மாந்திரிகத்தின் அதிதேவதை காளி வசியம் யந்திரம் மந்திரம். மாந்திரிகத்துக்கு காளியை வந்து நம்ம வசியம் பண்ணி வச்சுக்கிட்டாவே அவங்களுடைய பூரண அருள், பரிபூரணமான அருள் இருந்தாவே நிறைய விஷயம் பண்ணலாம். காளிங்கிறது வந்து ஞான தேவி, ஞானத்துக்கு அதிபதி, ஞானத்தை நமக்கு வழங்கக்கூடிய தேவி, நம்மளுடைய இறப்பை முன்கூட்டியே நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை. ஞானத்தை அது இறப்பே இல்லாமையும் பண்ணலாம். அவளுடைய அருள் இருந்ததுன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அஷ்டகர்மம் பண்ணலாம், முக்காலம் சொல்லலாம். எல்லா நம்ம எதிராளிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருப்போம். அவ்வளோ அற்புதமாக காளியோட இது இருந்ததுன்னா அவ்வளோ இதாக இருக்கும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இது பார்த்திங்கன்னா காளியை வசியம் பண்ணி காளியே தேவதையை உபாசனை, காளி உபாசனை எடுக்கிறக்கூடிய விதிமுறையை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இப்போ அந்த காளி உபாசனைகள் பார்த்திங்கன்னா அதிகம் வந்து அவங்களாவே அந்த தோற்றங்கள் எல்லாமே மாறிடும். அது நிறைய இது சொல்ல வேணாம். அதிகம் பார்த்திங்கன்னா அந்த காளி உபாசனை, பெண் தெய்வ உபாசனை எடுத்தவங்க பார்த்திங்கன்னா அவங்க பற்கள் அதிகமாக வெத்தலை பாக்கு போடுவாங்க, இல்லைன்னா பல்லில் காரை படைஞ்சிருக்கும். அவங்க ஏதாவது ஒரு உபாசனை எடுத்திருப்பாங்க. நீங்கள் எதர்ச்சியாக பார்த்து கேளுங்களேன், ஏதாவது நீங்கள் காளி வழிபாடு பண்ணுறீங்களா, இல்லை ஏதாவது அங்காள பரமேஸ்வரியா, இந்த மாதிரி கேட்டிங்கன்னா ஆமாம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது. அப்போ காளிக்கு வந்து எதை வச்சு எந்திரம் மந்திரம் முக்கியமான வேர் அதிகபட்சமாக நம்ம சொல்கிறது வந்து மயானத்தில் போயிட்டு காளிக்கு பூஜை பண்ணுங்க நம்ம சொல்லுவோம். ஆனால் மயானம் போகிறதுக்கு சில பேருக்கு ஒரு அச்சம் இருக்கும் இல்லையா? அதனால் வீட்டில் இருந்து காளியை வழிபாடு செய்கிறது, சாந்தமாக சைவ முறையில் செய்யக்கூடிய ஒரு பூஜை விதிமுறை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இது இந்த தேவிக்கான வசிய மூலிகை அப்படின்னு பார்த்திங்கன்னா கருப்பு குன்றுமணி வேர். விதை கிடச்சதுன்னா விதையை வாங்கி செடியை வளர்த்து நம்ம சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரம் இது செப்புத்தகட்டில் ஆறுக்கு ஆறு அல்லது மூணுக்கு மூணு வெள்ளியோ இல்லை செப்புலையோ வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணி பிராண பிரதிஷ்டை, யந்திர பிராண பிரதிஷ்டை எல்லாம் பண்ணி முறையாக எல்லாமே பண்ணோம். சரி, இந்த பூஜை எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அல்லது பௌர்ணமியில் ஆரம்பித்தா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது நம்ம வீட்டில் தான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து குலதெய்வத்துக்கு தீபம் போடணும், குரு வழிபாடு பண்ணணும். நமக்குன்னு ஒரு குரு இருப்பார் இல்லையா, அவரை மனதார நினச்சி அவருக்குன்னு ஒரு தீபம் போட்டு விளக்கு பண்ணணும், விளக்கு இது பண்ணணும். அப்போ இதெல்லாமே பண்ணிவிட்டு வீட்டில் கோழி சேவல் இந்த மாதிரியான பலி எதுவுமே கொடுத்துட வேண்டாம், சரிங்களா? அப்போ முறையாக உட்காந்து ஒரு தாம்பலத்தட்டில் விபூதி பரப்பி அந்த இந்த எந்திரத்தை வச்சு எந்திரத்தை வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள், அதிகபட்சமாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம ஸ்ரத்தையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். அதிகபட்சமாக பதினோரு நாள்லேயே காளி தரிசனம் கிடைக்கலாம், இல்லை காளியோட அசரீரியான ஏதாவது ஒரு இது கிடைக்கும். ஆனாலும் விடாமல் விடாப்பிடியாக எப்படியாவது காளியோட பூரண அருள் இருக்கணும். சுத்தபத்தமாக இருந்து நாற்பத்தெட்டு நாள் வைராக்கியம் இருந்தால் மட்டும்தான் மாந்திரிகத்தில் சாதிக்க முடியும். ஐயோ அப்பா, நூற்றி எட்டு சொல்கிறாங்க, ஆயிரத்தி எட்டு சொல்கிறாங்க, லட்சம் ஒரு சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி நம்மளால் பண்ண முடியும், எவ்வளோ நேரம் எடுத்துக்கும், அதை இவ்வளோதானா? இதுக்கு நம்ம ஒரு கணக்கீடு, ஒரு நாளைக்கு எத்தனை மந்திரம் சொல்லலாம், காலையில் ஐநூறு மாலை ஐநூறு சொன்னோம்னா சரியாக இருக்கும். அப்போ ஆயிரம், அப்போ தொண்ணூறு நாளைக்கு ஒரு கணக்கு வந்துடும். நூறு நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம். அந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் வைராக்கியமாக. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா முனிவர்கள் அரக்கர்கள் எல்லாம் கடும் தவம் புரிஞ்சோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லையா, நம்ம படங்களில் பார்ப்போம் இல்லையா, அதெல்லாம் உண்மை. இந்த தேவதையை நான் பார்க்கணும், இந்த தேவதையிடம் நான் உரையாடணும், இந்த தேவதை கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கி வரம் வாங்கணும்னு அந்த முழு வீழ்ச்சியாக நம்ம அந்த வேலையை பார்க்கணும். கொஞ்ச நாள் உட்காருவோம் ஆர்வ கோளாறுல, அப்புறம் அப்படின்னு கொஞ்சம் லூஸில் விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் ஒரு வைராக்கியத்தோடு நம்ம இதை பண்ணோம்னா சாதிக்கலாம். மாந்திரிகங்கள் எல்லாமே அப்படி தான், வைராக்கியம் தான் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையும் வைராக்கியம் இருக்கணும். இப்போ மந்திரம் பார்த்துடலாம். அறிவோம் க்ளீம் நமோ காளி நீலகாளி நிர்வாண காளி வஜ்ரகாளி மோகய மோகய திரிகால ஞானமும் திவ்ய தரிசனம் தந்து என் முன் நிற்க ஸ்வாகா. இந்த பூஜையை அதிகமாக பார்த்திங்கன்னா இரவு பொழுதில் பண்ணுறது நல்லது. மாலை நேரத்தில் இரவு எட்டு மணி அல்லது பத்து பதினோரு மணி வாக்கில் இந்த பூஜையை செய்கிறது உத்தமம். சரிங்களா? இப்போ இந்த பூஜையில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி சிவப்பு தடவி எலுமிச்சத்து மே பழ எந்திரத்து மேலே அந்த பழத்தை புழிஞ்சு விடணும். இதை நாற்பத்தெட்டாவது நாள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு பழத்தை வெட்டி சிவப்பு தடவி எலுமிச்சம்பழத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். சிவாய நமக. எந்திரத்துக்கு அபிஷேகம் பண்ணணும், மன்னிக்கணும். இப்போ இந்த டெய்லியும் பண்ணலாம். ஒரு நாள் இந்த வெள்ளி செவ்வாய் அமாவாசை நாட்களில் கொஞ்சம் நாலஞ்சு பழம், ஏழு பழம், பதினோரு பழம் இந்த மாதிரியும் புழிஞ்சு விடலாம். இந்த மாதிரி பண்ணுறது. படையல் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு பழம், அவல் பொறி கடலை கம்பல்சரி கண்டிப்பாக படையல் வைக்கணும். இந்த நாற்பத்தெட்டு நாள் படையல் வைக்கணும். அதிகபட்சமாக காளி வந்து தரிசனம் வந்து ஒரு பதினோரு நாளில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முழு நம்பிக்கையோடு நம்ம அதில் பண்ணால் தரிசனம் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. ரகசியமாக வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், வெளி ஆட்களுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது. நான் இது மாதிரி பண்ணுறேன். பூஜையில் உட்காரும்போது சிவப்பு நிற வேஷ்டி அல்லது கருப்பும் இது வேஷ்டி கட்டிட்டு அணிஞ்சிட்டு உட்காந்து பண்ணுங்கள். ஆனால் வெளியில் பட்டை போட்டுக்கிட்டு நம்ம இது மாதிரி பண்ணுறோம், மாந்திரிகம் பண்ணுறோங்கிறது யாருக்கும் தெரியாமல் இது ரகசியமாக பண்ண வேண்டியது. அதே போல் மந்திரத்தை மனப்பாடம் செஞ்சுக்கணும், பார்க்காம சொல்லணும். அதுதான் இது. நம்ம அது அந்த இடத்துல நோட்டை வச்சுட்டு பார்த்துக்கிட்டு சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மந்திரத்தை மனப்பாடமாக மனப்பாடம் செஞ்சுட்டு உட்காந்து பூஜையை ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார், அமாவாசை மயானத்துக்கு போயிருக்கோம், ஏதாவது பண்ணணுமானாங்க. அதிகபட்சமாக மயானம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கையில் ஒரு முட்டை முட்டை நெல் பொறி எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? அங்கே போய் உடற்கட்டு மந்திரம் இல்லாமல் அதிகபட்சம் போகாதீங்க. உடற்கட்டு மந்திரம் இருக்கணும். உடற்கட்டு போட்டுட்டு திசைக்கட்டு போட்டு போகிறது நல்லது. ஈஸியான ஒரு உடற்கட்டு அப்படின்னா ஓம் பரபிரம்மா மம சரீர் பாகி பாகி குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரங்கள் இதை நம்ம நீராடி குளிச்சிட்டோம்னா நம்ம உடல்கட்டு அழிஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த உடல்கட்டு மந்திரங்கள்லாம் நம்ம எந்த அளவுக்கு பாஷனை இது மந்திர உரு ஏற்றி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு விசேஷமானது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறோம். ரொம்ப நல்லது. நீங்கள் ஸோ சிலர் இதெல்லாம் சொல்கிறீங்க, நான் பூஜை பண்ணிகிட்ருக்கோன்னு, நல்லபடியாக பண்ணுங்கள், முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். இது இந்த பதிவு கொஞ்சம் நேரம் அதிகமாக இழுத்துருச்சு. இறைவன் அருள். சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பைரவா சரணம்.